காதல் கொண்டேன், 7G rainbow colony, Puduppettai, மயக்கம் என்ன உள்ளிட்ட பல படங்களை கொடுத்து முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக திகழ்பவர் தான் செல்வராகவன். இவர் காதல் என்று வரும்போது எல்லா மனிதர்களுக்கும் ஒன்றுதான் என்பது போன்ற கருவை அவருடைய படங்களில் வைத்திருப்பார். தமிழ் சினிமாவில் ஜீனியஸ் என்று பலரும் அழைக்கப்படும் செல்வராகவன் என்ஜிகே படத்தின் தோல்விக்கு பிறகு பிரேக் எடுத்திருக்கும் செல்வராகவன் பீஸ்ட், மார்க் ஆண்டனி, ராயன், சொர்க்கவாசல் போன்ற படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இயக்குனர் செல்வராகவன் மீண்டும் 7G rainbow colony படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்கி வருகிறார். இதில் ரவிகிருஷ்ணா, அனஸ்வரா ராஜன் உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்து வருகின்றனர். சினிமா ரசிகர்கள் மத்தியில் 7G rainbow colony படத்திற்காக இரண்டாம் பாகம் எப்போது வரும் என எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் கடந்த சில வருடங்களாக ஆக்டிவாக இருக்கும் செல்வராகவன் புகைப்படங்களை மற்றும் தத்துவம் நிறைந்த காணொலிகளை பகிர்வார். அந்த வகையில் நமக்குள் ஒரு விரோதி இருக்கிறான். நினைவு தெரிந்த நாளில் இருந்து தொடங்கி நீங்கள் இறக்கும் வரை கூடவே வருவான். எங்கே எப்படி எந்த விவரமும் தெரியாது. வெளியில் தேடாதீங்க. உள்ள நீங்க என்ன செய்தாலும் உங்களை ஒருவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். நம் வாழ்வில் எதிர்மறையாக எது நடந்தாலும் கவலைப்பட வேண்டாம். கடவுள் பார்த்து கொள்வார். உங்களுக்கு முழு நம்பிக்கையும் கிடைக்கும். முயற்சி செய்தால் எதுவும் நடக்கும் என பேசியிருக்கிறார். இந்த காணொலியை பார்த்து அவருடைய ரசிகர்கள் இணையத்தில் வைரலாக்கி வருகின்றனர். அத்துடன் இவருக்கு என்ன ஆச்சு, ஒரே தத்துவமாக வருது என கலாய்க்கும் வகையில் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். இதுதான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு.
இது என்ன, இது யாரு, ஒரு டீட்டெயிலும் தெரியாத ஒரு விரோதியை வச்சுக்கிட்டு ஃபுல்லாக அப்படியே வாழணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இக்னோர் அப்படின்னு சொல்ல மாட்டேன் நான். ஏன்னா அது என்ன பண்ணாலும் கூட வரும். அந்த வாய்ஸை வந்து கடவுளுக்கு அப்படின்னு விட்டுருங்க. அந்த வாய்ஸை கடவுள் பார்த்துக்குவார். As simple as that. எது நெகட்டிவாக வந்தாலும் கடவுளே அதை நீ பார்த்துக்கோ, டப்பு டப்புன்னு சொல்லி சொல்லி பழகுங்க. கொஞ்ச நாள்ல கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்ல அது ஏதாவது நெகட்டிவாக பேசிக்கிட்டே வரும். கடவுள் பார்த்துப்பாருப்பா, கடவுள் பார்த்துப்பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். கொஞ்ச நாளில் அதோட எஃபெக்ட் குறைஞ்சி குறைஞ்சி பண்ணுற காரியங்களும் நன்றாக வரும். அது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தோணாது. ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ஸ் வரும் எதுலேயுமே. ட்ரை பண்ணி பாருங்க.